Hello friends, welcome back to my channel. வேலை வந்திருக்கு. என்ன வேலைன்னா எம்பிசி போகணும். எம்பிசினா நம்ம இந்தியா எம்பிசி கிடையாது, ஶ்ரீலங்கா எம்பிசி போகணும். ஶ்ரீலங்கா எம்பிசி ஏன்டா அப்படின்னு கேட்டேன்னா, இதுமாதிரி வீட்டு பணி பண்ணது வந்து பாஸ்போர்ட்டு டேட்டு முடிஞ்சிடுச்சு. அதால் அது போய் ரெனியூல் பண்ணணும். ஏற்கனவே போய் காசுலாம் கட்டிட்டு வந்துட்டார் ஓனர் அவங்க தம்பி. நான் வந்து வீட்டு பணி பண்ணிட்டு போய் ஒரு சின்ன என்கொயரி ஒன்று இருக்குதான், அது மட்டும் பண்ணிட்டு வரணும். அது இங்கே நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 30 ஒரு 35 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான் வரும்னு நினைக்கிறேன். தெரில, லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. போய் என்கொயரி பண்ணி வச்சு எட்டுன்னு வருவோம். நம்ம அங்கே செல்லு அலோடு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கு சொன்னார், உள்ளெல்லாம் செல்லு எடுத்துன்னு போக முடியாது அப்படின்ட்டு. அதால் நான் உள்ளே போய் இதெல்லாம் எதுவும் எடுக்க முடியாது. நான் வெளியே இருந்தால் அந்த இடத்த மட்டும் காட்டுறேன். இந்த எம்பிசி எங்கே இருக்குது? ஏன்னா ஸ்ரீலங்காலேருந்து யாருன்னா எதனா பாஸ்போர்ட் மாற்றி தந்தா இல்லை வேறு எதனா ப்ராப்ளம்லாம் எம்பிசிக்கு போகலாம்ல, அதெல்லாம் அந்த இடத்த மட்டும் காட்டுறேன். அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு மட்டும் சொல்கிறேன்.
இதுதான் எம்பிசி. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் ஜாப்ரியா கத்தா 10, அதாவது பிளாக் 10 அப்படின்வாங்க. 10 11 இந்த இடத்துல தான் இருக்குது. இது எதுக்கு எங்கே போகணுன்னு கேட்டால் சால்மியா ரோடு 5ஆம் நம்பர் ரோட்டில் போனால் 5ஆம் நம்பர் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. அதுதான் ஜாப்ரியா. அது கொடி பறக்குது பாருங்கள்.
இப்போ தான் போயிட்டு வந்தேன். சாப்பாடு எதுவுமே கொடுக்கல அங்கே, அங்கேயும் கொடுக்கல, வீட்லேயும் கொடுக்கல. அதெல்லாம் கடையில் போய் வாங்கி சாப்பிட சொல்லிட்டாங்க. அதான் கடையில் போய் எதனா வாங்கி சாப்பிட்லாம். பக்கத்தில் சின்னதாக ஒரு கேரளா ஹோட்டல் ஒன்று இருக்குது, அங்கே போய் சாண்ட்விச் எதனா தான் வாங்கி சாப்பிட்லாம்.
Black colour zero sugar Pepsi ஒன்று, ஒரு சாண்ட்விச் ஒன்று, இதை மட்டும் எடுத்துன்னு வந்துட்டேன். இதில் என்ன இருக்குன்னா ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கு பீஸு, மூக்கலையில் செஞ்ச ஒரு போண்டா மாரி ஒன்று இருக்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம், பேசிக்காகவே பெப்சி வந்து கருப்பு கலரில் தான் இருக்கும். இது டப்பாவே கருப்பு கலரில் இருக்குது. அப்போ இது உள்ளே இருக்கிற பெப்சி எந்த கலரில் இருக்கும்? சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுமாரி பன்னு சாப்பிட்டா உடம்புனா ஒருத்தருக்கு சொல்லுங்கள். இதுமாரி பன்னு, ரொட்டி, காரம் இல்லாத குழம்பு, தண்ணியாட்டம் இல்லாத கெட்டியாக இருக்கிற குழம்பு, இதெல்லாம் சாப்பிட்டு வயிறு எல்லாம் புண்ணாகி, அதால் தான் ஒரு சாம்பார் பார்த்தா, ஒரு ரசத்தை பார்த்தா நாங்கள் எல்லாம் உயிரை விடுறோம். பார்க்கலாம் இன்னும் இந்த குறை காலத்தை எப்படி ஓட்டுறேன்னு. இந்த பெப்சியும் அதே கலரில் தான் இருக்குது. அப்புறம் ஏன்டா பிளாக்கு ஒயிட்டு நீல கலர்னு மாற்றி மாற்றி டப்பாவில் போட்டு தரேங்க? எல்லாம் ஒரே பெப்சி மாதிரி தான் இருக்குது. எப்பெல்லாம் ஏமாத்துறாங்க நம்மளை.
என்னடா இருட்டாக காருக்குள்ளே உக்காந்துங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, மேடம் கால் பண்ணி போய் ஈரானி குபுஸ் வாங்கினோம் அப்படின்னாங்க. ஈரானி குபுஸ்னால் இதுக்கு முன்னாடி ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். கோடீஸ்வரனும் சாப்பிட்ற உணவு 20 பைசா அப்படின்ட்டு அதுதான் வாங்கின்னு வர போகிறோம்.
எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இதுமாரிலாம் வீடியோ பண்ணால் ரீச் ஆகாது, நீ டான்ஸ் ஆடி போடு, இல்லை ரீல்ஸ் பண்ணி போடு, இல்லை எதனா ஒரு இது பண்ணி போடு அப்படின்றாங்க. நான் எதடா பண்ணி போகிறது அப்படின்ற கேள்வி தான் என் மனசுக்குள்ளே இருக்குது. நான் ஆரம்பித்தது எதுக்கு? இங்கே புதுசாக வரவங்களுக்கு ஏதாவது 1-2 விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்ட மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாது. ஒரு பேச்சுலர்ஸு எதனா ஈஸியாக சமைச்சி சாப்பிட்ற மாரி இங்கே புதுசாக வெளிநாட்டுக்கு வரவங்களுக்கு சில விஷயம் அதுக்குன்னு தான் ஆரம்பித்தேன். அதை விட்டுட்டு டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடுனா நான் என்ன டான்ஸ் ஆடுறது? எனக்கு ஒன்றுமே புரியல. போங்க, கடை வேறு மூடிட்டு இருக்குது. வேறு கடைக்கு போகணும், அது தூரமாக இருக்கே, போகலாமா?
வாங்கியாச்சு. இது இந்த ஒரு ரொட்டிக்கோசரம் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் வந்திருக்கேன். இது திருப்பியும் இங்கேருந்து போகிறேன். நான் நினச்சினே இருந்தேன் அந்த கடை மூடின்னு இருக்கக்கூடாதுன்னு பார்த்தா மூடிட்டாங்க. 15 கிலோமீட்ரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே தூங்க வேண்டியது தான். வீடியோவே எதுவும் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லைல்ல. இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாததுக்கு காரணம் என்னென்னா, இவங்க அதிகம் இப்போ வெளியே போகிறதில்ல. ஸ்கூலுக்கு ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரூம்லேயே இருக்காங்க. ஆனால் எனக்கு வேலை இருக்குது. இந்த ரூம் க்ளீன் பண்ணுறது, கார் க்ளீன் பண்ணுறது, முன்னாடி அந்த வராண்டா அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. அவங்க வெளியே வர மாட்டேங்கிறாங்க. இந்த இதுவே எடுத்து எடுத்து நான் சும்மா போட்டுன்னு இருக்க முடியாது இல்லை. அதால் தான் பார்க்கலாம், போக போக எல்லாமே மாறும். மாற்றம் ஒன்று மாறாதது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.